நடிகர் dhanush என்னோட மகன் தான் அப்படின்னு வழக்கு தொடர்ந்திருந்த kathiresan அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மதுரை மேலூரை சேர்ந்த kathiresan meenakshi இந்த ஒரு தம்பதி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகர் dhanush எங்களோட பையன் தான், சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு ஓடிட்டாரு, எங்க தேடியுமே கிடைக்கல. அவரை இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள் வளர்ப்பு பையனா வளர்த்து வந்திருக்காரு. அவர் திரையில நடிச்சு பெரிய ஆளானதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அடையாளமே தெரிஞ்சுது. dhanush அவர்கள் எங்களோட கடைசி காலகட்டத்தில் எங்களுக்கு உதவித்தொகை கொடுத்து உதவணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அப்போ மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டிருந்துச்சு. மேலும் பல வழக்குகள் போயிருந்துச்சு. dhanush அவர்களுமே இந்த ஒரு வழக்குக்காக கோர்ட்டுக்கெல்லாம் போயிருந்தாரு. kathiresan மற்றும் meenakshi தம்பதிட்ட ஆதாரங்கள் கேட்கும் போது ஒரே ஒரு போட்டோ மட்டும்தான் காமிச்சிருந்தாங்க. அந்த ஒரு போட்டோல இருக்க பையனும் dhanush மாதிரிலாம் இல்லை, ஓரளவு மட்டும்தான் ஒத்து போகுது. அதை தாண்டி மிகப்பெரிய ஆதாரம் இவங்க கிட்ட இல்லை. கடந்த மார்ச் பதிமூணாம் தேதி இந்த ஒரு கேஸ் தள்ளுபடி பண்ணப்பட்டுருச்சு. தவறான உள்நோக்கத்தோட இந்த ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு ஆதாரமும் சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்திருந்துச்சு. இந்த ஒரு நிலையில கடந்த சில தினங்களா kathiresan அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அவரை மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. உடல்நலக்குறைவு காரணமாக அவர் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. இறக்கிறதுக்கு முன்னாடி அவரோட மனைவி கிட்ட அவர் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னா, சின்ன வயசுலேயே நம்ம பையன் ஓடி போயிட்டான், அவன் எங்கே போனான் அப்படிங்கிறது தெரியல, அவனோட முகசாயல்ல அந்த தம்பி இருக்கவும் தான் அவர் மேலே கேஸ் போட்டோம், ஆனால் நாம பணத்துக்காக தான் போட்டோம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டாங்க. வயசான காலகட்டத்தில் தான் மகன் தான் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு கேஸ் போட்டோம், அது பொய்யா போயிருச்சு, இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் என் பையன் சந்தோஷமாக இருந்தால் போதும், நான் உனக்கு உறுதுணையாக இருந்தேன், இப்போ நானும் இல்லை, இதுக்கப்புறம் நீ எப்படி இருக்க போறியோ அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. கடைசி காலகட்டத்தில் நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, கண்டிப்பாக அந்த பையன் உன்னை பார்க்கவாது வருவார்னு நம்புகிறேன், நம்மளோட போராட்டம் ஜெயிக்கும்னு நம்புகிறேன் அப்படின்னு அவங்களோட ஒய்ஃப் கிட்ட ரொம்பவே எமோஷ்னலாக பேசிட்டு தான் அவர் இறந்து போயிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை அவங்களோட ஒய்ஃப் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் dhanush அவர்கள் அவரால் முடிஞ்ச உதவியை செஞ்சிருக்கலாம், ஏன்னா அவங்க பையன் மாதிரி இருக்கேன்னு தானே அவங்க சொல்லியிருந்தாங்க, கடைசி காலகட்டத்தில் கொஞ்சம் ஹெல்ப்பாவது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க இயக்குனர் மற்றும் நடிகரான பிரதீப் ரங்கநாதன் அவர்களோட அடுத்த படத்தோட அறிவிப்பு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வைரலாக போயிருந்துச்சு. மேலும் இந்த படத்தோட டைரக்டர் அஸ்வந்த் அவர்கள் இதற்கு முன்னாடி எடுத்திருந்த ஓமை கடவுளே மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அதனாலே இந்த படத்தின் மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சமீபத்தில் இந்த படத்தை பற்றி என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, இந்த கதை ஆக்டர் சிம்பு அவர்களுக்கு சொன்னது அப்படின்னும் அவர் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னும் டேட் இஷ்யூவால இப்போ பிரதீப் ரங்கநாதன் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்துக்கு டைரக்டர் அஸ்வந்த் அவர்களே விளக்கம் கொடுத்திருந்தாரு. சிம்பு சாருக்கு சொன்ன கதை வேற, இவருக்கு சொன்ன கதை வேற, இது முழுக்க முழுக்க நாங்கள் காலேஜ் டைம்ல பண்ணதை வச்சு எழுதின கதை, அது வேறு இது வேறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஓமை கடவுளே படம் மிகப்பெரிய வெற்றி. பிரதீப் ரங்கநாதன் அவர்களுமே ரொம்பவே சூப்பராக தான் கதை சூஸ் பண்ணுவார். இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.